புனித குழந்தை தெரசா. குழந்தை இயேசுவும் தெரசாவும். மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலியாகிய புனித குழந்தை தெரசாவின் திருநாள் இன்று. சிறிய காரியங்கள் வழியாக பெரும் புனிதை ஆனவர்தான் புனித குழந்தை தெரசா. நாம் எல்லாம் பெரிய பெரிய காரியங்கள் செய்து பெரிய ஆள் ஆக வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் குழந்தை தெரசா சொல்லித் தருவது என்ன தெரியுமா? சிறிய காரியங்கள் செய்யுங்கள், நீங்கள் பெரிய இடத்திற்கு கடவுள் உங்களையே கொண்டு போய் சேர்ப்பார் என்று சொல்லித் தருகின்றார். அப்படி தனது வாழ்க்கையில் சிறிய காரியங்களை செய்து பெரிய புனிதையான புனித குழந்தை தெரசா அந்த காரியத்திற்காக யாரை தனது பாதுகாவலராக எடுத்துக்கொண்டார் தெரியுமா? குழந்தை இயேசுவை. குழந்தை இயேசுவை எடுத்துக்கொண்டு சிறிய காரியங்கள் செய்து பெரிய புனிதை ஆகியிருக்கின்றார். இதை நாம் தியானிக்க வேண்டும் என்று கேட்டால் குழந்தை இயேசுவை பற்றியும் பெரிய இயேசுவை பற்றி முதலில் தியானித்தால் தான் அது விளங்கும். முதலில் குழந்தை இயேசுவை பற்றி தியானிப்போம். அவருக்கு 12 வயது ஆன பொழுது கோவிலில் காணாமல் போய்விடுகின்றார். 3 நாட்கள் கழித்து வந்து பார்த்த பொழுது அவர் எங்கு இருந்தார் தெரியுமா? அதே கோவிலில் தான் இருந்தார். குழந்தைகள் காணாமல் போவது என்பது சிறு பிள்ளைத்தனமானது. அப்படித்தான் சிறு பிள்ளைத்தனமாகத்தான் அவரும் காணாமல் போய்விட்டார். ஆனால் அவர் செய்த காரியம் என்ன? ஆலயத்திலேயே இருந்தார். அவரது உரையாடல் முழுக்க யாரிடம் இருந்தது? பெரியவர்களிடம் இருந்தது. யார் அந்த பெரியவர்கள்? மறைநூல் அறிஞர்கள், கடவுளின் திருச்சட்டத்தை பற்றி தெரிந்தவர்களிடையே அவர் உரையாடி கொண்டிருந்தார். சிறியவராக இருந்தாலும் கூட அவரது உரையாடல் முழுக்க பெரியவர்களோடு இருந்தது. அந்த பெரியவர்களோடு எதை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்? அவர்களை விட பெரியவரான ஒருவரை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். அதாவது கடவுளை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். சிறிய ஆளாக இருந்தாலும் கூட அவர் யாரை பற்றி பேசினார்? பெரிய ஆளை பற்றி, கடவுளை பற்றி பேசினார் என்பது நமக்கு தெளிவாக தெரிகின்றதல்லவா? அப்படியே பெரிய இயேசுவுக்கு போவோமே. பெரிய இயேசு தன் வாழ்க்கை பயணத்தின் இறுதி கட்டத்தில் நிற்கின்றார். எங்கு? பிலாத்தின் முன்னிலையில் நிற்கின்றார். அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்திருக்கின்றார். ஆனாலும் கூட அவர் தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கொண்டாரா என்று கேட்டால் இல்லவே இல்லை. இதை நாம் எங்கு அறிந்து கொள்ளலாம் என்று கேட்டால், பிலாத்து விசாரணை செய்கின்ற பொழுது இயேசு ஒரு வார்த்தை சொல்வார். அந்த இடத்தில் மட்டுமல்ல, காதை வெட்டிய பொழுது, பேதுரு காதை வெட்டிய பொழுதும் கூட ஒரு வார்த்தை சொல்வார். நான் என் தந்தையிடம் மன்றாடி இருந்தால் இந்த படைகளுக்கு மேலான பெரும் படையை அனுப்பியிருப்பார் அல்லவா, நான் ஏன் அப்படி செய்யவில்லை என்று கேட்கின்றார். தன்னை ஒரு பெரிய ஆளாக அவர் காட்டிக்கொள்ளவே இல்லை.
சிறிய ஆளாகத்தான் காட்டிக்கொண்டார். அப்படி சிறிய ஆளாக காட்டிக்கொண்டதால் தான் அவர் எவ்வளவு பெரிய இடத்திற்கு இன்று சென்றிருக்கின்றார். 2025 வருடங்களாக அவரை கடவுளாக நாம் வழிபட்டுக் கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, குழந்தை இயேசு தனது இளம் வயதில் பெரியவராகிய கடவுளோடு இருந்தார். அதுவே வளர்ந்த பிற்பாடு தன் செயல்களில் சிறிய காரியங்களாக செய்தார். தன்னையும் சிறியவனாக காட்டிக்கொண்டார். ஆகவே இதையெல்லாம் நோக்கி பார்த்த கடவுள் அவரை பெரியவராக்கினார். அப்படியே குழந்தை தெரசாவின் வாழ்விற்கு வருவோமே. அவர் குழந்தை தெரசாவாக இருந்த பொழுது சிறு குழந்தையாகத்தான் இருந்தார். ஆனால் என்ன செய்தார்? 7 வயது சிறு குழந்தையாக இருந்த பொழுதே பாப்பானவரின் சிறப்பு அனுமதி பெற்று 7 வயதில் பெரியவராகி இயேசு கிறிஸ்துவை நற்கருணை வடிவில் எனதாக்கி கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதை துணிந்தும் செய்தார். குழந்தை இயேசு என்ன ஆலயத்தில் செய்தாரோ அதையே அவரும் செய்தார். ஆகவேதான் கடவுள் அவரை சிறிய குழந்தையாக இருந்தாலும் கூட பெரிய இடத்திற்கு தேர்ந்தெடுத்தார். அதாவது கன்னியர் மடத்திற்கு தேர்ந்தெடுத்தார். அதுவே பெரிய குழந்தை தெரசா என்ன செய்தார் என்று கேட்டால், கன்னியர் இல்லத்தில் இவர்தான் வயதில் இளையவர். அப்படி இருந்தாலும் கூட தான் பெரிய புனித வாழ்க்கை வாழ்வதாக இருந்தாலும் கூட, அப்படி வாழ்ந்திருந்தாலும் கூட எளிமையான காரியங்களையே கன்னியர் இல்லத்தில் செய்து கொண்டே இருந்தார். ஆகவே தான் அவர் இறந்த பிற்பாடு மிகச் சில ஆண்டுகளிலேயே புனிதையாக அறிவிக்கப்பட்டு மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலியாகவும் அறிவிக்கப்பட்டார். அன்பார்ந்தவர்களே, குழந்தை இயேசுவின் வாழ்வும் தெரசம்மாளின் வாழ்வும் குழந்தை பருவத்தில் எவ்வளவு நேர்த்தியாக முன்னுதாரணமாக இருந்திருக்கின்றது. அந்த வாழ்க்கை வாழ்ந்ததால் தான் பெரியவர்களாகி அவர்கள் பெரிய ஆளாக காட்டிக்கொள்ளவில்லை, குழந்தையை போன்றே வாழ முடிந்தது. அதனால் தான் அவர்கள் புனிதர்களாகவும் கடவுளாகவும் நமக்கு தென்படுகின்றார்கள். இதே வாழ்க்கையை நாமும் முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்வோம். குழந்தைகளாக இருக்கும் பொழுது பெரியவரோடு நம் உறவு இருக்கட்டும். பெரியவர்களாகும் பொழுது நமது செயல் பெரிய ஆளுக்குரியதாக இருந்தாலும் கூட தாழ்ச்சியோடு சிறுமையாக இருக்கட்டும். கடவுள் நம்மை பெரியவராக்குவார்.